ஹலோ மக்களே! இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற வெள்ளை சர்க்கரைக்கு சீனி அப்படின்னு நம்ம சொல்றது கேட்டிருப்போம். அந்த பேர் எதனால வந்துச்சு? அதுக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமான வரலாற்றை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சர்க்கரையோட பிறப்பிடம் நம்ம இந்தியா தான். 2500 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து கரும்புல இருந்து வெல்லம் தயாரிக்கும் முறைய நாம தான் தெரிஞ்சு வச்சிருந்தோம். ஆனா இன்று நம்ம பயன்படுத்தக்கூடிய வெள்ளை சர்க்கரை அப்படிங்கிறது சீனால இருந்து தான் உலகுக்கு பரவிச்சு. கிபி 7ஆம் நூற்றாண்டுல சீன பயணிகள் இந்தியாவுக்கு வந்து சர்க்கரையுடைய தயாரிப்பை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க இன்னும் அதை சுத்திகரிக்க நினைச்சாங்க. பளிச்சென்ற வெள்ளை நிறத்துல தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை அவங்க தான் உருவாக்குனாங்க. அந்த வெள்ளை சர்க்கரை சீனால இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதுனாலதான் மக்கள் அதை சீனி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது சீனால இருந்து வந்தது அப்படிங்கிறதுனால சீனி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்போதைய காலகட்டத்துல சீனி அப்படிங்கிறது, சர்க்கரைங்கிறது மிக விலை உயர்ந்த பொருளாகவும், ஒரு மருந்தாக மட்டும்தான் அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அது நம்மோட உணவுல பிரிக்க முடியாத ஒன்றாகவே மாறிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.